அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஒரு chickenchukka எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இதை கிரேவியாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து நல்லா சுக்கா ட்ரை சுக்கா மாதிரி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான்வெஜ் செய்யும் போது நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இல்லை இதில் ஒரு ஸ்பூன் அதில் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்து சிக்கனை வந்து உங்களுக்கு விருப்பமான சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அது அப்படியே அந்த எண்ணெயிலே லைட்டாக வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த ரோஸ்ட்டுக்கு வந்து நம்ம தண்ணியே சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து சிக்கனே வந்து உங்களுக்கு நல்லா தண்ணி விடும். அப்படியே சிக்கன் ஒயிட் கலராக மாற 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 உங்களுக்கு நல்லா தண்ணி விடும். நல்லா சிக்கன் ஒயிட் கலராக மாறினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி நுரைச்சி வரும். அந்த ஸ்டேஜில் இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா எல்லாத்தையுமே அட் அ டைமில் நம்ம சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம அதை அப்படியே வந்து லைட்டாக பரட்டி விடுங்க. நல்லா எங்கே பார்த்தாலும் அந்த மசாலா எல்லா சிக்கன்லேயும் வந்து பரட்டினதுக்கப்புறம் இப்போ தேவைக்கான உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கட்டி தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. அதனால அந்த லோ ஃப்ளேம்லேயே சிக்கனோட தண்ணியிலே அது வேகணும். ரொம்ப நேரம் வேகாது. ஒரு 5 நிமிஷத்துலேயே சிக்கன் உங்களுக்கு நல்லா வெந்துடும். லைட்டாக அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா அதிகமாக தண்ணி விட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துட்டு அதை இன்னும் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வேக வைங்க. இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ வந்து மல்லி புதினா சேர்த்துட்டு லைட்டாக அடி பிடிக்காத அளவுக்கு அந்த மசாலாவை எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக அந்த சிக்கன்லேயே நல்லா வந்து பரட்டி விடுங்க. பரட்டி விட்டு நீங்கள் ஒரே ஒரு சிக்கன் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வெந்திருக்கும். மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தான், அதிலே நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு நல்லா கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணியாக இருக்கும் போதே எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஃபுல்லாக ட்ரையாக வந்து ஆகட்டும்னு சொல்லிட்டு விட்டேன். 5 நிமிஷத்துல இந்த அளவுக்கு வந்துருச்சு. முக்கியமாக அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். இது நல்லா ரச சோறு, தயிர் சோறு, நல்ல ஒரு கட்டி சோறு, எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு கூட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.